ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சுரி அடிச்சிட்டாரு, ஃபார்முக்கு வந்துட்டார், இந்தியா ஜெயிச்சிட்டாங்க, தொடரை வந்து கைப்பற்றிட்டாங்க. இன்னுமே கூட பார்த்தீங்கன்னா rohit sharma அதை பற்றிலாம் வந்து கண்டுக்காமல் இது வந்து ஒரு சாதாரண நாள் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கம்பீர் கூட வந்து நீண்ட நேரம் அடுத்த கட்டத்தை நோக்கி வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 10-15 இன்னிங்ஸாக rohit sharma வந்து ஒரு செஞ்சுரி கூட வந்து அடிக்காமல் தொடர்ந்து வந்து தடுமாறிட்டு வந்தார். இந்த தடுமாற்றம் அப்படிங்கிறது எப்போலேருந்து ஸ்டார்ட் ஆனிச்சுன்னா நியூசிலாந்து தொடர்லேருந்து ஸ்டார்ட் ஆனிச்சு. ஸோ நல்லா இருந்த டீமை கொலாப்ஸ் பண்ணிட்டு போனது வந்து நியூசிலாந்து டீம் தான். சொந்த மண்ணில் வச்சு நம்மளை வந்து ஒயிட் வாஷ் வந்து பண்ணாங்க. அதற்கு முன்னாடி வந்து சொந்த மண்ணில் வச்சு நம்மளை வந்து ஒரு தோற்கடிச்சு ஒரு சீரியஸை கூட வாங்காத நியூசிலாந்து டீம் வந்து சொந்த மண்ணில் வச்சு நம்மளை வந்து படுதோல்வி அடைய வச்சு ஒயிட் வாஷ் பண்ணது தான் பெரிய சிக்கலாக வந்து மாறுச்சு. ஏன்னா அடுத்து பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி வந்து டஃப்பாக வந்து போணுச்சு. கமின்ஸ் தலைமையில் ஆஸ்திரேலியா நம்மளை வச்சு செஞ்சாங்க. நம்ம வந்து நியூசிலாந்துக்கு எதிராக சொந்த மண்ணில் தோற்றோம். அடுத்து வந்து பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி ரெண்டு முறையாக கடந்த ரெண்டு முறை ஆஸ்திரேலியாவில் நடந்தப்போ நம்ம தான் ஜெயிச்சிருப்போம். இப்போ அதையும் வந்து ஆஸ்திரேலியா வந்து பறிச்சுட்டாங்க. இன்னொரு புறம் வந்து டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனல் போவதற்கான வாய்ப்பையும் வந்து அடித்து காலி பண்ணி விட்டாங்க ஆஸ்திரேலியா. ஸோ தொடர்ந்து அவங்க வந்து வேறு லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதில் வந்து நியூசிலாந்து தொடரில் rohit sharma வந்து படுமோசம், ஒரே ஒரு அரை சதம் மட்டும் அடித்தார். பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் 5 மேட்ச்சில் 3ல் மட்டும் ஆடினார். அந்த 3லையுமே சொல்லிக்கிற மாதிரி ரன்கள் வந்து சேர்க்கலை. தன்னோட இடத்த மாற்றி மாற்றி ஆடினார். 6வது 7வது இடத்துல வந்தார், அப்புறம் ஓப்பனிங் போனார், இதுலையுமே சரியாக ஆடலை. சரி திரும்ப ஃபார்முக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சியில் ஆட சொன்னார் கம்பீர். ரஞ்சிலையும் போய் ஆடினாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு மேட்ச்சில் ஆடினார். 2 இன்னிங்ஸ்லையும் சேர்த்து 31 ரன்கள் மட்டும் தான் வந்து சேர்த்தாரு. ஸோ ஒரு 20 இன்னிங்ஸில் எடுத்துக்கிட்டோம்னா rohit sharma படு மோசமாக தான் வந்து ஆடிட்டு இருந்தார். இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு கம்பேக் வந்து கொடுத்துருக்காரு. இங்கிலாந்து அணிக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா 119 ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். 90 பந்தில் அடிச்சிருப்பார். 132 ஸ்ட்ரைக் ரேட்டோட ஆடிருப்பார். 12 ஃபோர் அடிச்சிருப்பார், 7 சிக்ஸ் அடிச்சிருப்பார், பிரித்து மேய்ஞ்சிருப்பார். ரோஹிட்டும் கில்லும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ணியிருப்பாங்க. 136 ரன்கள் பார்ட்னர்ஷிப்பில் சேர்த்திருப்பாங்க. இதே பார்ட்னர்ஷிப்பை வந்து அப்படியே சாம்பியன் ட்ராஃபிலே வந்து கொண்டு போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்தியா சாம்பியன் ட்ராஃபி வாங்குவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்லாம் வந்து முடிஞ்ச பிறகு வந்து rohit sharma திரும்ப ஃபார்முக்கு வந்ததை பற்றி என்ன பேசியிருப்பாருன்னா, இதெல்லாம் வந்து cricket ஆடுறப்ப எல்லாருமே எல்லா மேட்சும் நல்லா ஆடணும்னு தான் யோசிப்போம். அந்த மாதிரி தான் களத்தில் நாங்கள் வந்து இருப்போம். அதில் சில மேட்ச் வந்து ஒர்க் அவுட் ஆகும், சில மேட்ச் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. இப்போ நான் உடனே செஞ்சுரி போட்ட உடனே ஃபார்முக்கு வந்துட்டேன்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு வந்து ஒரு 10ஓட 11னா இது ஒரு கேமு, அவ்வளோதான். என்னோடய வேலையை நான் வந்து கரெக்டாக பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து எல்லாமே எனக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சுது. சில போட்டியில் அது வந்து அமையாது, அவ்வளோதான் அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டு வந்து கடந்து போயிட்டார். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பிளேயர்ஸ் எல்லாருமே ட்ரெஸ்ஸிங் ரூமில் இந்தியா வந்து தொடர கைப்பற்றினதை வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ ஏன்னா வந்து நியூசிலாந்து தொடரில் தோற்றோம், ஆஸ்திரேலியா தொடர்லையும் வந்து தோற்றோம். அதுக்கப்புறம் வந்து யங் பிளேயர்ஸ் கொண்ட T20 அணி பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தை வந்து சொந்த மண்ணில் வச்சு T20 சீரீஸை வந்து ஜெயிச்சிருப்பாங்க இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக. இப்போ அடுத்து ODI சீரீஸில் நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம். அடுத்த கேமில் கண்டிப்பாக பிளேயிங் லெவலில் நிறைய மாற்றம் இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். அப்போ இந்த ஒரு வெற்றி வந்து எல்லாருமே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறப்ப rohit sharma மட்டும் பார்த்தீங்கன்னா கம்பீர் கூட தனியாக வந்து டிஸ்கஸில் வந்து இறங்கியிருப்பார். அதுவும் ரொம்ப நேரம் வந்து பேசிகிட்டு இருந்திருப்பார். எல்லாருமே வந்து அடுத்த கட்டத்தை சாப்பிட்டுட்டு ஹோட்டல் போகலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரெடி ஆகிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் ரோஹித் மட்டும் வந்து நீண்ட நேரமாக வந்து போகாமல் கம்பீர் கூட வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்திருப்பார். அதாவது வந்து சாம்பியன் ட்ராஃபியில் வந்து என்ன பண்ணுறது, எப்படி வந்து நம்ம ரெடி ஆகுறது, இப்போ இருக்க டீமை வச்சு அப்படியே போகலாமா இல்லை என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும் பவுலிங் யூனிட் பற்றி வந்து நிறையா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்திருப்பார். அப்போ வந்து தான் வந்து ஃபார்முக்கு வந்த பிறகு அதை வந்து கொண்டாடாமல் செலிப்ரேட் பண்ணாமல் அடுத்த கட்டத்தை நோக்கி இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டீமுக்காக சுயநலம் இல்லாமல் பொதுநலமாக பார்த்தீங்கன்னா கம்பீர் கூட நீண்ட நேரம் வந்து rohit sharma discuss வந்து பண்ணியிருக்காரு. நன்றி.